செங்கல்பட்டு அருகே புலிப்பாக்கத்தில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை ஓரமாக இருந்த ஐம்பது ஆண்டுகள் பழமையான மரத்தை முறையான அனுமதி பெறாமல் தனியார் நான்கு சக்கர வாகன விற்பனை நிலையத்தைச் சேர்ந்தவர்கள் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு அடுத்த புலிப்பாக்கம் பகுதியில் தனியார் கார் விற்பனை மையம் கட்டப்பட்டு வருகிறது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை அருகே கார் விற்பனை மையம் கட்டப்பட்டு வரும் நிலையில் தேசிய நெடுஞ்சாலைக்கும் கார் விற்பனை மையத்திற்கும் இடையே ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இரண்டு மிகப்பெரிய மரங்கள் உள்ளது. தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து பார்த்தால் கார் விற்பனை மையத்தின் பெயர் பலகைகள் தெரியாத வகையில் மரங்கள் மறைந்திருப்பதால் முறையான அனுமதி எதுவும் பெறாமல் நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்களின் துணையோடு கார் விற்பனை மைய ஊழியர்கள் ஜேசிபி இயந்திரம் மூலம் மரத்தை வேரோடு பிடுங்கி சாய்த்தனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மரத்தை வெட்டிய நபர்களிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் வருவாய்த்துறை, வனத்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகளிடம் முறையான அனுமதி பெறாமல் தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக இருந்த மரத்தை வேரோடு பிடுங்கி சாய்ந்தது தெரியவந்தது. தொடர்ந்து இது குறித்து செங்கல்பட்டு தாலுகா காவல் நிலையம், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், புலிப்பாக்கம் கிராம நிர்வாக அலுவலக அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், ஐம்பது ஆண்டுகள் பழமையான மரத்தை உரிய அனுமதி பெறாமலும் நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்களின் துணையோடு வெட்டி அகற்றியுள்ளனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெட்டி அகற்றிய மரத்திற்கு பதிலாக அதே இடத்தில் பத்துக்கும் மேற்பட்ட மரங்களை நட்டு அந்த மரங்கள் வளரும் வரை தனியார் நான்கு சக்கர வாகன விற்பனை மையத்தைச் சேர்ந்தவர்கள் பராமரிக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
என்னுடைய பேர் ராஜாராம்ங்க. நான் புலிப்பாக்கம் வில்லேஜ், செங்கல்பட்டு தாலுகால இருக்கக்கூடிய கிராமத்துல வசிக்கிறேன். இங்க பின்னாடி கட்டிட்டு இருக்கிற இந்த டொயோட்டா ஷோரூம்ன்ற நிறுவனம் வந்து ஒரு ஆறு மாசமா இந்த பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு கட்டிட ஒப்புதல் வரைபடம், கட்டிட ஒப்புதல் எத்தனையும் பார்த்தீங்கன்னா ஒப்புதல் அனைத்தும் இந்த பஞ்சாயத்து ரோடு சார்ந்த பகுதியா இருக்குது. இந்த பக்கம் அவங்களுக்கு தேசிய நெடுஞ்சாலை பக்கம் கிடையாது. அவங்க எல்லாமே வந்து இந்த ரோடை வந்து பயன்படுத்துறதுக்காகவும் அவங்களுடைய விளம்பர பலகை, அதாவது டிஸ்பிளே போர்டு தெரியலன்ற ஒரே காரணத்துக்காக சுமார் ஒரு ஐம்பது வருஷம் பழமையான ஒரு பசுமையான மரத்தை நேத்திக்கு சாயந்தரம் யாருமே இல்லாம ஞாயிற்றுக்கிழமை அதுமா அரசு ஊழியர்கள் யாரும் பணிக்கு வரமாட்டாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மொத்தத்தையுமே நேற்று மத்தியானத்திலேயே வேரோட சாட்சி எடுத்திருக்காங்க. இந்த மரம் மீண்டும் அதே இடத்துல நட முடியுமா? இதே மாதிரி ஐம்பது வருஷம் மரம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. இதே மாதிரி இந்த ஷோரூம் பக்கத்துல இருக்க அத்தனை பேருமே இதே மாதிரி தொடர ஆரம்பிச்சாங்கன்னா இந்த சாலையில வெறும் பாலைவனமா தான் இருக்குமே தவிர ஒரு மரமும் இருக்காது. இது நல்லா பட்டு போகல, இன்னும் இது ஐம்பது வருஷம் வாழக்கூடிய மரம். இதனால இந்த இடத்து சம்பந்தமா நான் வந்து கலெக்டர் கிட்ட நேரடியாக இன்றைய தினம் திங்கள் மனுல போயிட்டு மனு கொடுத்துட்டு வந்திருக்கேன். நேற்றுக்கு அனைவருக்கும் மெயில் அனுப்பிச்சிருக்கேன், சிஎம்க்கு மெயில் அனுப்பிச்சிருக்கேன். எல்லாருக்கிட்டையும் சொல்லி இந்த இடத்துல மீண்டும் ஒரு பத்து மரமாவது குறைந்தபட்சம் இந்த இடத்துல அவங்க நட்டு அதை பராமரிக்கிற அளவுக்கு அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் உத்தரவிடணும்னு கேட்டுக்கிறேன். அவங்களுக்கு அப்பதான் இந்த மரத்துடைய உண்மையான அருமை தெரியும். இந்த ஐம்பது வருஷம் மரத்தை இனிமேல் வளர்க்கறதுனா எவ்வளவு கஷ்டம்ன்றது அவங்க ஒரு நிமிஷத்துல சாதிச்சிட்டதுனால இந்த நிமிஷத்துல இருந்து அவங்க அந்த பத்து மரமாவது வளர்த்து அதை இதே அளவுக்கு வர வரைக்கும் அவங்களுடைய ஃபுல் ரெஸ்பான்சிபிளும் கவர்மெண்ட் வந்து ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு இது பண்ணணும். பணம் அதிகார பலம் இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக இதை வந்து நேத்திக்கு நே தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆளுங்களை வச்சுக்கிட்டு நேத்திக்கு அந்த வாகனத்தை வச்சுருக்காங்க. அவங்களே வந்து நின்று இருந்து இதை அப்புறப்படுத்திட்டு போறாங்க. அவங்க இப்ப நான் வந்து இதை தடுக்க வரும்போது உடனடியா நேஷனல் ஹைவேஸ் வண்டியும் இந்த டிபார்ட்மெண்ட் இவங்க இந்த பில்டிங் ஓனரும் அடுத்த நிமிஷமே வண்டிகளை எடுத்துட்டு வெளியே போயிட்டாங்க. அதனால உடனடியாக இந்த கிராம பொதுமக்களும் எல்லாருமே கேட்டுக்கிற ஒரே விஷயம், இதே இடத்துல பத்து மரமாவது வச்சு இந்த நிறுவனம் பராமரிக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். இது எங்களுடைய கோரிக்கையா எடுத்துக்கணும்.